கேரளாவில் ஒவ்வொரு வருஷமும் நிறைய படகு போட்டிகள் இந்த மாதிரி நடக்குங்க. அதில் ரொம்ப பிரபலமானதும் ரொம்ப நிறைய பார்ட்டிசிபெண்ட்ஸ் கலந்துக்கிறதும் பார்த்திங்கன்னா இந்த நேரு கோப்பைக்கான படகு போட்டி தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செப்டம்பரில் நடந்தது. ஸோ இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ தனியாக போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த போட்டியை பார்க்குறதுக்காக நான் ஆலப்புழா போகும்போது வேறு என்னென்ன பகுதிகளை பார்த்தேங்கிறது தாங்க இந்த வீடியோ. ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா கயனகிரி அப்படின்னு ஒரு ஆஃப் பீட்டன் லொக்கேஷன், அதாவது அதிகம் அறியப்படாத கயனகிரி அப்படிங்கிற ஒரு லொக்கேஷன். இங்கே நிறைய மூவிஸ் எடுத்திருக்கிறதா சொல்லியிருப்பாங்க. ஸோ சன்செட் டைமில் இந்த இடத்துக்கு போயிருந்தேங்க. இந்த இடத்துக்கு எப்படி போனேன், கவர்மெண்ட் போட் சர்வீஸை யூஸ் பண்ணி எங்கேருந்து எப்படி போனேன் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்டு வீடியோ லிங்க்கில் இருக்குது, செப்பரேட்டான வீடியோ இருக்குது, அதையும் பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்ட் பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா சிலம்பரசன் திரிஷா நடித்த விண்ணை தாண்டி வருவாயா அப்படிங்கிற ஒரு பிரபலமான படம். அந்த படம் எடுத்த லொக்கேஷன், அங்கே வர சர்ச் வந்து பார்த்திங்கன்னா புலின்குன்னு அப்படின்னு ஒரு பிளேஸு. இதுக்கும் எப்படி போனங்கிறதுக்கான டீட்டெயில்டு வீடியோ தனியாக போட்டிருக்கேங்க, அதையும் பாருங்கள். இந்த வீடியோவில் நாலாவது நாள் என்ன பண்ணேன் அப்படிங்கிறதாங்க. அதுக்கு முன்னாடி நான் எங்கே தங்கியிருந்தேன் அப்படின்றத சொல்கிறேங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா டச்சு ஸ்கொயர் அப்படிங்கிற இடத்துல இருக்க டச்சு ஸ்கொயர் ஹாஸ்டலில் தாங்க தங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொலோனியல் பில்டிங் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நூற்றி ஐம்பது வருஷம் பழமையான யூரோப்பியன் ஸ்டைல் பில்டிங்குங்க. இப்போ இந்த பில்டிங்கில் டார்மெண்ட்ரி மாதிரி இருந்தது ஹாஸ்டலு. ஸோ நிறைய பெட்ஸ் ஒரு ரூமில் இருக்கும். அப்ராக்சிமேட்டாக six hundred rupees per day charge பண்ணாங்க. எந்த ஒரு ப்ரொமோஷனும் கிடையாதுங்க. இது எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நிறைய peoples like working software engineers, I T people, நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் அந்த மாதிரி பண்ணுறவங்களாம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஸ்டேகேஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேர்டு யூஸ் பண்ணுறாங்க. அதாவது வெளியே எங்கேயாவது ஒரு வெக்கேஷனில் போயிட்டு அங்கே ஒர்க் பண்ணுறதுக்கு நிறைய ப்ரெஃபர் பண்ணுறாங்க. அந்த மாதிரி மக்களுக்கு ஒரு சூப்பரான இடம் தாங்க இந்த டச் ஸ்கொயர் ஹாஸ்டல். நான் வந்து புக்கிங் டாட் காமில் புக் பண்ணேன். Per day six hundred rupees charge பண்ணுறாங்க. ரொம்ப சூப்பரான லொக்கேஷன், ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்தது. அதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ரொம்ப ஸ்பேசியஸாகவும் இருந்தது. லான்ஸு, இந்த பில்டிங் கலோனியல் ஸ்டைல் பில்டிங்கை பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இன்ஃபேக்ட் எப்பயுமே நான் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஹாஸ்டலில் தங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் வெளியே ஓடிடுவோம், வெளியே நிறைய இடத்த பார்க்கணுன்றதுக்காக. ஆனால் இந்த ஹாஸ்டலில் இருக்கும்போது இந்த ஹாஸ்டலில் விட்டே வர மனசு வரல, அவ்வளோ அழகாக ஒரு ஆம்பியன்ஸு. ஸோ இதை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன்.
ஸோ இந்த மாதிரி ஹாஸ்டலில் பார்க்கும்போது நான் இருக்கும்போதே நிறைய பீப்புள் இருந்திருந்தாங்க. என்னோடய ரூம்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஐடி பசங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்ற மாதிரி ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் டெல்லியிலேருந்து ஒரு பொண்ணு லா படிச்சுட்டு இருந்தா, லா ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, அவங்களும் இங்கே தங்கியிருந்தாங்க. ஸோ நான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் டேஸு இங்கே தான் இருந்தேன். Dutch square hostel. So ஒரு கேரளா பர்சனும் ஒரு யூரோப்பியன் லேடியும் சேர்ந்து தான் இதை மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ இந்த ஹாஸ்டலில் தான் நான் ஆலப்புழாவில் நாலு நாள் தங்கியிருந்தேங்க. ஸோ வேறு யாராவது தங்கணும், இவங்க வந்து ப்ரைவேட் ரூமும் வச்சுருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஸோ நீங்கள் ப்ரைவசி வேணும்னாலும் அதையும் செக் பண்ணிக்கலாம். Booking dot com, Agoda dot com எல்லாத்துலேயுமே இருக்குங்க. இதுதான் நான் தங்கியிருந்த டார்மெண்ட்ரி. எல்லாமே ஸ்பேசியஸாக இருந்தது, பாத்ரூம்ஸ் எல்லாமே நீட்டாகவே இருந்ததுங்க. ஸோ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்னும் ஒரு ஆஃப் பீட்டன் லொக்கேஷன். நான் எங்கேயாவது போனேன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ ஆலப்புழாவிலேருந்து குமரகோம் ஒரு பிளேஸுக்கு தாங்க போக போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொஹம்மா அப்படின்னு ஒரு பிளேஸுக்கு பஸ்ஸில் வந்துட்டு அங்கேருந்து அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து போட்டை பிடிச்சி குமரகோம் அப்படிங்கிற ஒரு பிளேஸுக்கு போகிறோங்க. குமரகோமில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய ஹவுஸ் போட்ஸு, ஆயுர்வேதா ஹாஸ்பிட்டல், அங்கே ஒரு பேர்ட் சாங்சுரியும் இருக்குங்க. ஸோ இதுதான் வந்து குமரகோமில் நம்ம பார்க்க போகிற பிளேசஸ். நான் முடிஞ்ச வரைக்கும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணுறதால அங்கே இருக்க லோக்கல்ஸு, லோக்கல் பீப்புளோட வாழ்க்கை முறை, அவங்களோட கல்ச்சர் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குன்றதுக்காகவே இந்த பகுதிக்கெல்லாம் நான் போனேன். நான் ஒரு ஸ்லோ ட்ராவலருங்க. ஸோ பொறுமையாக அங்கே மக்களோட பழகி அவங்களோட கலாச்சாரங்களை புரிஞ்சுக்கிட்டு அந்த லைஃப்பையும் நான் வாழணுன்ற மாதிரி போவேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க டெய்லி மொஹம்மாலேருந்து குமரகோமுக்கு ஒன் ஹவர் ஆகுங்க. இந்த போட்டில் தான் வந்து எல்லாருமே போகிறாங்க. ஆலப்புழா பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த கேரளா ஸ்டேட் வாட்டர் டிரான்ஸ்போர்ட்டோட ஜெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, பஸ் ஸ்டாப் மாதிரி நிறைய போட்டுங்கள்லாம் வேறு வேறு பகுதிக்கு போகும். ஸோ அங் அந்த மாதிரி ஏற்கனவே அந்த கைனகிரிக்கு எப்படி போனேன் அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். ரொம்ப சீப்பான காஸ்ட்டு கம்பேர்ட் டு ப்ரைவேட் போட்டெல்லாம். அதுவும் இல்லாமல் நீங்கள் அந்த லோக்கல் பீப்புள் எப்படி இருக்காங்க, அவங்களோட வாழ்க்கை முறையை நீங்கள் நல்லா பார்க்கலாம். ஆனால் குமரகோமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆலப்புழாவிலேருந்து டைரெக்டாக போட்டு கிடையாதுங்க. அது இது வந்து பார்த்திங்கன்னா வேம்பநாடு அப்படின்னு ஒரு லேக்கு, அந்த ஏரியோட இன்னொரு பகுதியில் இருக்க ஒரு சின்ன தீவு மாதிரி தான் இருக்கும் குமரகோம். ஸோ ஆலப்புழாவிலேருந்து டைரெக்டான போட் சர்வீஸ் கிடையாது. அதனால் மொஹம்மா அப்படிங்கிற பிளேஸ்க்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த போட்லேயே பார்த்தீங்கன்னா டூ வீலர்ஸ்லாம் வருதுங்க.
எந்தெந்த பகுதிக்கு எந்த நேரத்தில் போட் சர்வீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா, அவங்களோட கவர்மெண்ட் வெப்சைட்டில் பார்த்தீங்கனாலே க்ளீனாக போட்டிருப்பாங்க. எல்லாமே பர்ஃபெக்டாக அந்த டைமிங்க்கு ஆப்ரேட் ஆச்சு. ஸோ இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பாங்க பாருங்கள், நாற்பத்தி ரெண்டு பேர் ப்ளஸ் எட்டு பைக்கு மட்டும்தான் அலௌடு. ஸோ இந்த குமரகோம் அப்படிங்கிற ஒரு பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு தனி ஐலண்ட் மாதிரி இருக்கிறதால, இல்லை இந்த மொஹமா அப்படிங்கிற பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியரஸ்ட் சிட்டி. ஸோ அதனால் ஆஃபீஸ் போகிறவங்க, டெய்லி கம்யூட் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களோட பைக்லேயே வராங்க. ஸோ எட்டு பைக் தான் அலௌடு அப்படிங்கிறதால முன்னாடியே திட்டமிட்டு எல்லாருமே வந்து வெயிட் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து போகிற நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான அனுபவமாக இருந்தது. ஸோ இது ஒரு ஃபீல் ரொம்ப நல்லா இருந்தது. பெண்கள், ஆண்கள், வயதானவர்கள், பசங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த ஸ்கூலுக்கு போகிறவங்க, காலேஜுக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாமே இந்த போட்டில் வராங்க. ஸோ இந்த ஒரு மணி நேரம் ஜேர்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் பதினாறு ரூபா தாங்க சார்ஜ் பண்ணாங்க. ஸோ இந்த போட்டில் ஒரு எண்டுலேருந்து இன்னொரு எண்டு போகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுது. ஸோ இந்த ஒரு மணி நேரத்துக்கு வெறும் பதினாறு ரூபா தான். ஸோ மக்களோட மக்களாக பழகிட்டு அவங்க எப்படி இந்த டெய்லி லைஃப்பை ரன் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக தான் நான் நினச்சிக்கிட்டேன். ஏன்னா குமரகோமில் பெருசாக, ஏன்னா ஏற்கனவே த்ரீ டேஸ் நம்ம ஆலப்புழாவில் ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. ஸோ குமரகோம் வந்தாச்சுங்க. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு பேர்ட் செங்சுரி இருந்ததுங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குமரகோமில் பெருசாக எனக்கு பார்க்குறதுக்கு எக்ஸ்பெக்டேஷன் எதுவும் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே த்ரீ டேஸ் இங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். இது என்னோடய ஃபோர்த்து டே. இந்த குமரகோமில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேர்ட் செங்சுரி இருக்குன்னாங்க. இது என்னென்னா பார்த்தீங்கன்னா ஆஃப் சீசன், இந்த டைமில் வந்து பெருசாக பறவைகள் எதுவும் கிடையாது. பட் இருந்தாலுமே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சுக்கு ஒரு காட்டுக்குள்ளே நடக்கிறதுக்கு அருமையான பாதை போட்டிருந்தாங்க. ஸோ அந்த பாதையில் செப்டம்பர் மாதம் போயிருந்தேன். கிளைமேட்டும் ரொம்ப நல்லா இருந்தது, சில்லுன்னு அப்பப்போ தூறல் போட்டுக்கிட்டே இருந்தது. யாரும் பெருசாக ஆட்கள் இல்லை. ஸோ அழகாக அந்த காட்டுக்குள்ளே நடக்கிற மாதிரி ஒரு ஃபீலு ரொம்பவே நல்லா இருந்தது. நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மார்ச் ஏப்ரலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பறவைகள் வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பட் ஸ்டில் இந்த இடம் எனக்கு பிடிச்சிருந்தது. ஒரு நேச்சர் வாக் மாதிரி ஒரு காட்டுக்குள்ளே நடந்தது. ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் நான் ஸ்பெண்ட் பண்ணேன். ஸோ இந்த குமரகோம் ஏரியாவில் பார்த்திங்கன்னா நிறைய ஆயுர்வேதா ஹாஸ்பிட்டலும் இருக்குங்க. ஈவன் நம்மளோட முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் கூட பார்த்திங்கன்னா அவங்களோட ட்ரீட்மெண்ட்டுக்காக இந்த குமரகோமில் தாங்க தங்கியிருந்தார். ஸோ இதுதான் நான் சொன்ன அந்த பேர்ட்ஸை பார்க்குறதுக்காக அவங்க ஒரு ட்ராக் மாதிரி போட்டிருக்காங்க. பறவைகள் இருந்தது, பட் அதிகமாக இல்லை. அவங்க என்ன சொன்னாங்கன்னா மார்ச்சில் தான் சீசன் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஸ்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இதுதாங்க அந்த குமரகோமில் நான் பார்த்தது. ஸோ குமரகோமுக்கு நீங்கள் ஆலப்புழாவிலேருந்து வரணும்னா மொகமா அப்படிங்கிற ஒரு பிளேஸ்க்கு வந்துட்டு அங்கேருந்து போட் பிடிச்சி இந்த குமரகோம் வரணும். ஸோ இதுதாங்க என்னோடய Alappuzha journey four days. So boat race பார்த்தோம். கைனகிரி அப்படிங்கிற ஒரு பிளேஸுக்கு போயிருந்தேன். அப்புறம் புளின்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லொக்கேஷன், அந்த சர்ச்சு பார்க்குறதுக்காக போயிருந்தோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் ஆலப்புழாவில் ஒரு three to four days spend பண்ணி ரிலாக்ஸாக பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த government services, government buses, government போட்ஸை use பண்ணுங்கள். ரொம்ப விலை கம்மி. ஸோ இந்த பைக்கு மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பயும் பாருங்கள், திரும்ப குமரகோம்லேருந்து ஆலப்புழாவுக்கு போகுது, சாரி மொஹமா அப்படிங்கிற பிளேஸுக்கு போகுது. இங்கேயுமே அந்த பைக்கை வச்சுக்கிட்டு மக்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கு எல்லாமே ஒரு வித்தியாசமாக இருந்தது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி it is not the destination, அதாவது சேரும் இடம் இம்பார்ட்டன்ட் கிடையாது, பயணிக்கும் பாதை, பயணம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ன்ற மாதிரி தான் நான் ட்ராவல் பண்ணுவேன். ரொம்ப அழகான ஆலப்புழா ஜேர்னி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா லேடி கண்டக்டருமே இருந்தாங்க. வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜென்ஸ் இருந்தார். இந்த போட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேடி இருந்தாங்க. ஸோ இங்கே இருக்க தென்னை மரங்கள் அழகாக அணிவகுத்து, வீடுங்க, பக்கத்தில் சின்ன சின்ன சர்ச்சுங்க, எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஃபீல் பண்ணால் தான் தெரியும். ஸோ எல்லாத்தையுமே என்னால் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ ஆலப்புழா ஹவுஸ் போட் அந்த மாதிரி நம்ம ஜென்ரலாக தங்குவோம். அது மட்டும் கிடையாது, இந்த கவர்மெண்ட் போட்டையும் யூஸ் பண்ணி ஆஃப் பீட்டன் லொக்கேஷன், அதாவது அதிகம் அறியப்படாத இடங்களையும் நீங்கள் பயணிக்கலாம் அப்படிங்கிறதான் சொல்ல வரேன். கேரளா வாட்டர் டிரான்ஸ்போர்ட்டோட வெப்சைட்டில் போய் பார்க்கலாம். நீங்கள் ஈவன் ஆலப்புழாவிலேருந்து கோட்டயம் வரைக்குமே போட்டில் போகலாம். அந்தளவுக்கு போட் சர்வீசஸ் இருக்குது. த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஆகும்னு சொன்னாங்க. நான் கயனகிரி அப்படிங்கிற பிளேஸுக்கு போயிருப்பேன். அதை பற்றின டீட்டெயில் வீடியோவும் தனியாக இருக்குது. இது என்னோட ஆலப்புழா சீரீஸில் நாலாவது வீடியோ. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஆலப்புழாவிலேருந்து குமரகோம் அப்படிங்கிற ஒரு தீவுக்கு எப்படி போகிறதுங்கிறதுக்கான வீடியோ தான் இது. இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணல் திட்டு இருக்குன்னுவாங்க. அந்த இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் போட் எடுத்துக்கிட்டு அங்கே போயிட்டு ஒரு ஆஃப் டே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. பட் எனக்கு அதுக்கு பெருசாக ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாததால் நான் குமரகோமில் இந்த பேர்ட் சாங்சுரியில் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படி ரிலாக்ஸாக வந்துட்டேங்க. Thank you. So கிட்டத்தட்ட ஒன் ஹவர் இந்த குமரகோம்லேருந்து மஹிமா அப்படிங்கிற பிளேஸ் வர்றதுக்கு, திரும்ப அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சிட்டு ஆலப்புழா வந்தாச்சு. ஸோ ரிட்டர்னு சென்னைக்கு ட்ரெயின் பிடிச்சி வந்துட்டேங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட்டு மஹமான்ற பிளேஸ்க்கு வந்துட்டாங்க. ஆஸ் யூஷுவல் பைக்கில் இருக்கவங்கலாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இது ஒரு வித்தியாசமான அனுபவம். அதாவது பைக் வந்து போட்டில் போகிறது, அவங்க டெய்லி ஆஃபீஸ் போகிறது எல்லாமே இது ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்கன்றது ஒரு வித்தியாசமான அனுபவமாக எனக்கு இருந்தது. நீங்களும் இதெல்லாம் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள்.
இந்த கண்டக்டர்ஸு, இந்த டிரைவர்ஸு அந்த போட்டை வந்து எப்படி பார்க் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். Thank you.